15 நாட்களிலேயே பணவரவு அதிகரிக்க துவங்கும் ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 15 நாட்களில் பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தினை எப்படி செய்வது என்று பார்ப்போம். பணவரவை அதிகரிக்க செய்ய வேண்டும், வருமானம் இரட்டிப்பாக வேண்டும், கடன் இருப்பின் அதனை முழுவதுமாக கட்டி தீர்க்க வேண்டும், இவையாவும் நமக்கு சாத்தியம் ஆக வேண்டும் என்றால் இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைக்க வேண்டும். இப்படி சேர்த்து வைக்கும் பொழுது 15 நாட்களுக்குள்ளாகவே பணவரவு அதிகரிக்க துவங்கிவிடும். இதன் மூலம் இருக்கும் கடன்கள் யாவையும் முழுமையாக கட்டி தீர்த்துவிட முடியும். சரி வாங்க, அந்த 3 பொருட்கள் என்ன என்று பார்ப்போம். இந்த மெத்தட்டை நீங்கள் ஒரு முறை செய்தால் அதற்குண்டான பலன்களை 6 மாதங்கள் வரை உங்களால் அனுபவிக்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலை மாறவும், கடன்களை கட்டி தீர்க்கவும், பணவரவு உங்களை தேடி வரவும் ஒரு முறை இதை செய்துதான் பாருங்களேன். இந்த மெத்தட்டிற்கு தேவைப்படும் பொருட்களுள் முதலாவது வெண்கடுகு. இதற்கு கண்திஷ்டியை போக்கக்கூடிய தன்மையும் பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய சக்தியும் அபரீதமாகவே உள்ளது. அடுத்ததாக ஒரு சிறிய போல், இது கண்ணாடி, பீங்கான் அல்லது மண்ணால் செய்யப்பட்டதாகவும் கூட இருக்கலாம். சில்வர் மற்றும் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பாத்திரங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். அடுத்து 27 ஏலக்காய். எப்படி வெண்கடுகிற்கு பல வழிகளிலும் பணத்தை ஈர்த்து கொண்டு வரும் சக்தி உள்ளதோ அது போலவே ஏலக்காய்க்கும் பணத்தை ஈர்க்கும் சக்தி ரொம்பவே உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இறுதியாக 2 அல்லது 3 பெரிய துண்டு பச்சை கற்பூரம். சரி வாங்க, இப்போ இந்த மெத்தட்டை எப்படி செய்திடலாம் என்று பார்ப்போம். முதலில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் பவுலில் முக்கால்வாசி வெண்கடுகினை போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக நடுவில் பச்சை கற்பூரத்தை வைத்து பிறகு 27 ஏலக்காய்களையும் அந்த பச்சை கற்பூரத்தை சுற்றி வைத்திடுங்கள். இவ்வாறு இதை தயார் செய்த பிறகு இந்த பவுலை அப்படியே உங்கள் பூஜை அறையின் நடுவில் வைத்திடுங்கள். வீட்டில் வழிபாடு செய்யும் ஒவ்வொரு முறையும் இதற்கும் தவறாது தூபம் காட்டி வாருங்கள். இவ்வாறு தூபம் காட்டும் பொழுது வீட்டில் குபேர சம்பத்து எப்பொழுதுமே குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்றும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த 3 பொருட்களும் ஒரு சேர இருக்கும் இடத்தில் பண ஈர்ப்போடு பண வசியமும் ஏற்பட துவங்கும். இது குறைந்தது 6 மாதங்கள் வரை அப்படியே உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். தேவைப்படுபவர்கள் தொழில் செய்யும் இடங்களிலும் கூட இதுபோல் செய்து வைக்கலாம்.
இந்த மெத்தட்டை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் செய்வது சிறப்பு. இந்த மெத்தட்டை செய்து பூஜை அறையில் வைத்த பிறகு உங்களுக்கான பண வரவிற்கும் அதே சமயம் உங்கள் பிரச்சனைகள் யாவும் முழுமதுவாக தீர்வதற்குண்டான வழிகளை ஒன்றன் பின் ஒன்றாக கண்டறிந்து அதை நல்ல முறையில் செயல்படுத்தவும் செய்வீர்கள். சரிங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் எத்தகைய பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும் என்று நாங்கள் கூறிவிட்டோம். முதலில் இதை நம்புங்கள், பிறகு செயல்பட துவங்குங்கள். இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.